ஜோதிட அன்பர்களுக்கு நமஸ்காரம். Mangayar Jothidam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். விதி, மதி, கதி இந்த மூன்று விஷயங்களையும் பேசிக்காக வச்சு தான் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயமே உருவாக்கப்பட்டது. அதாவது ஒரு மனிதனுக்கு இந்த மூன்று விஷயங்களை மையமாக வச்சு தான் காலம் அப்படிங்கிறது நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி அந்த விதத்தில் ஒவ்வொரு ராசிகளுக்குமே தனிப்பட்ட குணாதிசயங்கள் மற்றும் வாழ்க்கை முறை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த குறிப்பிட்ட ராசிக்கு இந்தந்த விஷயங்கள், இந்த மாதிரியான மனிதர்கள் இப்படித்தான் இருப்பாங்க, இதை நோக்கி தான் அவங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறதே செல்லும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொகுத்து வச்சிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பேசிக் லைஃப் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ராசி நமக்கு இருக்கும் பட்சத்தில் நமக்கும் அதே போன்ற விஷயங்களை அனுஷ்டிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி வருது. அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலும் இருக்குது அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட ராசிக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் இங்கே மனிதர்களுக்கும் பிரதிபலிக்குது. அப்படி இந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான வாழ்க்கை முறை தொகுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே முழுமையாக நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காரணம், அது உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இந்த குறிப்பிட்ட ராசி உங்களுக்கு செயல்படுறதுனால இங்கே சொல்லப்படுகிற விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்தாக வேண்டும் அப்படிங்கிறது விதி. அது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை தொடர்பு படுத்திவிடும். சிலருக்கு மேலோட்டமாகவே வெளிப்படையாகவே அந்த விஷயங்கள் இருக்கலாம். இன்னும் சிலருக்கு ரொம்ப டீப்பாக ஆழமாக அந்த விஷயங்கள் சூட்சமமாக செயல்பட்டுட்டு இருக்கலாம். கடைசிக்கு மன ரீதியான எண்ணங்களாவது அந்த விஷயங்களில் அப்படி வந்து போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு மேற்கொண்டு பதிவுகளை கேளுங்க. மகரம் காலக்கணிதத்தின்படி 10ஆம் இடமாக வரக்கூடியது. கடமையை சரியாக செய்யக்கூடியவர்கள், கடமைக்காகவே வாழ்பவர்கள், காரியத்தில் கருத்தாக இருப்பாங்க, செயல்பாடுகளில் எப்பவுமே ஒரு தீவிரம் இருக்கும். சுய முன்னேற்றம் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த விஷயம். அதனாலே இவங்களுக்கு பிடிவாத குணமும் கூடவே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் பெருசாக யாரையும் எந்த ஒரு விஷயத்திற்கும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சரின்னு தோன்ற விஷயங்களை திறம்பட செய்யக்கூடியவர்கள். பொதுவாகவே இந்த மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு குணங்கள் உண்டு, அமைதி மற்றும் ஆக்ரோஷம். இந்த ரெண்டு குணங்களும் இவங்களுக்கு பிரதானமானவைகள். சிலர் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே பொறுமைசாலிகளாகவும் அமைதியான நபர்கள் மாதிரியும் தெரியலாம். ஆனால் இவங்க கிட்ட சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்க்கறதுக்கு கரடு முரடான நபர்களாக இருந்து வந்தாலும் மனதளவில் ரொம்பவுமே இலகிய மனிதர்களாகவே இருந்து வருவாங்க. ஸோ தோற்றத்திற்கு ஒரு மாதிரியும் பழகுவதற்கு வேறு மாதிரியும் இருந்து வருவாங்க. அதனாலேயே மற்றவங்க இவங்களை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்து வரும். இந்த விஷயங்கள் குணத்தில் மட்டுமல்ல, இவங்களை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களையும் பெரும்பாலும் இடம்பெறும். இதனாலேயே பல நேரங்களில் இவங்களே கூட குழம்புவதுண்டு. அதாவது இவங்கள் சிந்திக்கிறதுக்கும் செயல்படுவதற்கும் எப்பவுமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ நாம் நினச்ச விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, இல்லைனா நாம் நினச்ச மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கா அப்படிங்கிற குழப்பம் இவங்களுக்கு வெகு சீக்கிரத்திலேயே வந்துடும். மற்றவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய விஷயத்தில் காரிய திறமை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பிடிவாதமும் ஈகோத்தனமும் இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருந்து வரும். அதனாலேயே வேணும்னா வேணும், வேண்டானா வேண்டாம் அப்படிங்கிறதுல ரொம்ப மிஸ்ட்ரிக்டாக இருந்து வருவாங்க. அதனாலேயே இவங்களுடைய மதிப்பு மரியாதைகளுக்கு மற்றவங்க ஆளாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக இவங்க என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவே கொஞ்சம் ராங்காக இருக்காங்க அப்படின்னா வேலையாகாது. மற்றவங்களுடைய செயல்பாடுகளை கூர்ந்து கவனிக்கிறதுல இவங்களுக்கு என்றைக்குமே ஒரு தனித்திறமை உண்டு. மற்றவங்களை கிரகித்து கொள்கிற விஷயமும் இவங்களுக்கு இயல்பாகவே வரும். காரியவாதிகள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அது இவங்களுடைய சொந்த காரியமாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களுடைய வேலை விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதில் எப்போவுமே கொஞ்சம் முழு கவனத்தோடையே இருந்து வருவாங்க. கேர் பண்ணிக்கிறது, கேர் எடுத்துக்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். பொறுப்பை உயிர் போல நினைக்கக்கூடியவர்கள். இவங்களை நம்பி ஒரு காரியத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த காரியம் அவங்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலேயே வேலைகளை செஞ்சு வருவாங்க. அதனாலேயே இவங்களை நம்பி கொடுக்குற வேலைகள் சீக்கிரமாகவும் முடிஞ்சிரும், கரெக்டாகவும் முடிஞ்சிரும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோடதுன்னு நினச்சி இவங்க செய்கிறதுனால ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியான சமாச்சாரங்களில் இவங்களுக்கு சென்டிமெண்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பார்த்து பார்த்து செஞ்ச விஷயம் இப்படி நம்மக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவாங்க. நான் கட்டி காப்பாற்றின ஒரு விஷயம் இன்றைக்கி யாரோ ஒருத்தர் வந்து இப்படி சொதப்பிட்டு இருக்கிறானே அப்படின்னு நினச்சி வேதனைப்படுறவாங்க. இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் நிறையவே நடக்கும். ஆனால் இவங்களுடைய மெயின் ஆயுதமே பார்த்திங்கன்னா பொறுமை தான். ஒரு விஷயத்திற்காக காத்திருப்பதும், அதுவும் சுற்றி இருக்கிறவங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் காரியம் கனிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக இருக்கக்கூடிய அந்த குணம் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவங்களை சுற்றி இருப்பவங்களுக்கும் இவங்களுக்கு வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கும் இந்த விஷயம் ஒரு முட்டாள்தனமாக தெரியும். ஏன்னா பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறதே இருக்காது. எல்லா விஷயங்களுமே அவசரப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. எதுவுமே இப்போவே எனக்கு உடனே நடக்கணும் அப்படிங்கிற பிடிவாதமும் அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ எடுத்து சொல்லி விஷயத்தை புரிய வைக்கிறது அப்படிங்கிறது அங்கே வேலைக்கே ஆகாத ஒரு விஷயம். ஸோ இவங்களுடைய பொறுமையும் நிதானமும் அவங்களுடைய சோதிப்புகளுக்கு உள்ளாக்கப்படும். நேரம் பார்த்து சரியான நேரத்தில் அடிக்கிறது தான் இவங்களுடைய ஸ்பெஷலே. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. நீ என்ன வேணாலும் செய், ஆனால் அதை இப்போவே செய் அப்படிங்கிற ஒரு அவசரத்தனம் நிறைய குளறுபடிகளை இவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி உருவாக்கிவிடும். விஷயம் என்னென்னா, இவங்களுடைய காரியத்தை, இவங்களுடைய செயல்பாடுகளை என்றைக்குமே ஒரு மரியாதைக்குரிய விஷயமாகவே இந்த மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்து வருவாங்க. அதில் ஒரு தனித்திறமை இருக்க வேண்டும், அதற்குன்னு ஒரு மரியாதை, பேர், புகழ், அந்தஸ்து இருக்கணும் அப்படிங்கிறதுல என்றைக்குமே ரொம்பவுமே தெளிவாக இருந்து வருவாங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அதிலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. உன் காரியத்துக்கு பேர் கிடைச்சா என்ன, மதிப்பு இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, எனக்கு இப்போ அந்த காரியம் முடியணும், அதுக்காக நீ என்ன வேணாலும் செஞ்சுட்டு போ அப்படிங்கிறதுல தான் ரொம்பவுமே தீவிரமாக இருந்து வருவாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகளால் தான் இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பெருசாக செட் ஆகிறது இல்லை. கோபம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கிறதுனால ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்துருது. காரியங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதில் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் இவங்களுக்கு புரியவே ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் மற்றும் சிக்கல்கள் தான் மகரத்திற்கு அதிகமாக வரக்கூடியது. இவங்களுடைய பேச்சில் எப்போவுமே ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மையில் இவங்களுடைய பேச்சு எப்போவுமே இருக்கும். அதனாலேயே நிறைய பேச்சாளர்கள் இந்த ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஆடம்பரத்தை பெருசாக விரும்ப மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. சமநிலை அப்படிங்கிறதா இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். எல்லாருக்கும் என்னவோ அது எனக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற மனப்பக்குவம் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதுவும் இந்த ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வயது ஆக ஆக இந்த தன்மை கூடுதலாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் அமைதியையும் சமாதானத்தையும் அதிகம் விரும்பி வருவாங்க. குழந்தைங்க மேலே இல்லைன்னா இவங்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு என்றைக்குமே ஒரு தனி வித பாசம் பற்றுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் உண்டு. அன்பு, பாசம், நேசம், பிரியம் இது எல்லாமே இவங்களுடைய வீக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இதுதான். எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே அங்கே அது இல்லை அப்படிங்கிறது தெளிவாயிடுது. அதனால் இந்த மாதிரியான சமாச்சாரங்களை இவங்களுடைய மனசை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இவங்களுக்கு கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. வாகன பிரியர்கள், பூமி வசியம் உள்ளவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். உடன்பிறப்புகளை இவங்க அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு புகழை தேடி தான் இவங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு பிரியம் அதிகம் உண்டு. அதே போல் இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே கராராகவும் இருந்து வருவாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் இவங்களுடைய மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்களில் ஈஸியாக லிங்க் ஆகிடும். அதனால் அது ஒரு சாதாரண விஷயமாகவோ இல்லை ரொம்ப சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட இந்த மாதிரியான சமாச்சாரங்களை விட்டு கொடுப்பதற்கு ரொம்பவுமே யோசிப்பாங்க. வெகு ஜனத்தை விரும்பக்கூடியவர்கள், மற்றவர்களிடம் இயல்பாக பழக ஆசைப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் மனதளவில் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஆசைகள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அவங்களுக்கு அமைஞ்சு வருது. பெரும்பாலும் இந்த மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்க தனிமை விரும்பிகளாகவோ இல்லை தனிமைப்படுத்தப்படக்கூடியவர்களாகவோ இருந்து வர்றாங்க. பேர் சொன்னால் 4 பேருக்கு தெரிகிற மாதிரி இவங்க ஒரு பிரபலமான நபர்களாக இருந்து வந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய வாழ்க்கை தனிமையை தேடி தான் அதிகம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் இந்த ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வயது ஆக ஆக தனிமை அப்படிங்கிறத இவங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயமாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகம் கொடுத்து வருவாங்க. முயற்சி செய்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த ஒரு விஷயம். எப்போவுமே ஒரு தேடல் இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய புதிய சிந்தனைகள் தான் இவங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு இவங்களுக்கு உதவி வரும். மனசில் எப்போவுமே அசை போட்டுக்கிட்டு இருக்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக ட்ராவலிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஷெட்யூல் போட்டு செய்கிற விஷயங்கள் இவங்களுக்கு என்றைக்குமே பிடித்த ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த சமநிலை அப்படிங்கிறத இவங்களுடைய குறிக்கோள். வாழ்க்கையில் எவ்வளோ தான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இவங்க பார்த்து வந்தாலும் அந்த சமநிலையை எட்டி பிடிக்கிற வரைக்கும் இவங்க ஓயறது இல்லை. குடும்பம் விதியின் அமைப்புப்படி மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தினுடைய அமைப்பு ஒரு நல்ல இடத்துலையே இருக்குது. எப்போவுமே இவங்களுடைய குடும்பத்து மேலே இவங்களுக்கு பாசம் பற்றுதல் அளவுக்கு அதிகமாகவே இருந்து வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களால் இவங்க ஈர்க்கப்படுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க கேட்காமலே நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுக்குறவங்களாக இவங்க இருந்து வருவாங்க. குடும்பத்து மேலே அன்பும் பாசமும் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது இவங்களும் சரி இவங்க குடும்பமும் சரி ரெண்டுமே எப்போவுமே ஒரே மாதிரியே இருந்து வரும். காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க, பிடிவாதம் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே நேரம் இவங்ககிட்டையும் பொறுமையும் நிதானமும் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்து வரும். பெரும்பாலும் இந்த ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குடும்ப அமைப்புக்கு கொஞ்சம் ஸ்லோ டெவலப்மெண்ட் தான் உண்டு. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய டெவலப்மெண்ட் வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாத அளவு இருந்து வரும். என்னதான் சுற்று வட்டாரத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் இருந்து வந்தாலும், இவங்களுடைய குடும்பமும் ஒரு வசீகரத்தோடு இருந்து வந்தாலும், ஆனால் இவங்க பெரும்பாலும் அந்த மாதிரியான சமாச்சாரங்களை கொஞ்சம் ஒதுங்கி இருக்கவே விரும்புவாங்க. அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிக்காட்டிக்கிறது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இந்த ராசி மற்றும் லக்னத்துக்கு இரட்டைத்தன்மை இருக்கிறதுனால இதே சமாச்சாரங்கள் கொஞ்சம் வேறு மாதிரியும் நடக்கிறது உண்டு. சிலர் பப்ளிசிட்டி பிரியர்களாகவும் இருந்து வருவாங்க. ஆனால் மற்றவங்க அந்த மாதிரியான விஷயங்களை தப்பாக புரிஞ்சுட்டு மோசமாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான். ஒன்று, கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒதுங்குற மாதிரியான சூழ்நிலைகள் தானாகவே அமைஞ்சிரும். அதாவது தனிப்பட்ட முறையில் நீங்களாக வெளிப்படுத்தாத வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் குடும்பத்தில் வர்றது இல்லை அப்படிங்கிறத இங்கே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. மொத்தத்தில் குடும்பத்தினுடைய அமைப்பு மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய சாய்ஸில் தான் விட்டுருக்கு. பெற்றோர்கள் விதியின் அமைப்புப்படி பெற்றோர்களுடைய ஸ்தானம் மகரத்திற்கு ஒரு நல்ல நிலையிலேயே இருக்குது. உங்களுடைய அப்பா இந்த படிப்பு மற்றும் வித்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்பவுமே ஸ்பெசிஃபிக்காக இருந்து வருவாங்க. குணத்தின் அடிப்படையில் உங்களுடைய அப்பா ரொம்பவுமே புத்திசாலி, சாமர்த்தியசாலி அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மேலே அவங்களுக்கு என்றைக்குமே பாசம் பற்றுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சுயநலவாதி அப்படின்னு சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ரொம்பவுமே தீவிரமாக இருந்து வருவாங்க. கொஞ்சம் கோபக்காரர் இருந்தாலும் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய விஷயங்களில் அவங்களுக்கு தனித்திறமை உண்டு. உங்களுக்கு இந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயமே உங்கள் அப்பா வழியிலோ அல்லது உங்கள் அப்பாவின் மூலமாகத்தோ உங்களுக்கு அதிகமாக வந்து சேரும். அம்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருந்து வருவாங்க. கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நபராக உங்கள் அம்மா உங்ககிட்ட இருந்து வருவாங்க. உங்களைப் போலவே அவங்களும் ஒரு காரியவாதி அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்து மேலே தனி அக்கறை பாசம் அவங்களுக்கு உண்டு. அதே நேரம் கொஞ்சம் பிடிவாதத்தனமும் அவங்கக்கிட்ட இருந்து வரும். அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. யார்கிட்டையும் போய் எதற்காகவும் கெஞ்சியும் நிற்க மாட்டாங்க. அவங்களால என்ன முடியுதோ அதை மட்டும் அப்படியே செய்கிறது தான் அவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்தமான விஷயமாக இருக்கும். ஆனால் உதவி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எதை வேண்டுமானாலும் செஞ்சு கொடுப்பாங்க. அன்புக்காக ஏங்கக்கூடியவர்கள். ஆனால் அவங்களுடைய அன்பை மற்றவங்க புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்து வரும். மொத்தத்தில் பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் மகரத்திற்கு அவங்க ரெண்டு பேருடைய அம்சமாகவும் நீங்கள் இருந்து வருவீங்க. உடன்பிறப்புகள் விதி நம்மப்படி உடன்பிறப்புகளுடைய ஸ்தானம் மகரத்திற்கு ஒரு நல்ல நிலையிலேயே இருக்குது. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உடன்பிறப்புகளை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல் உடன்பிறப்புகளுடைய அடாப்டேஷனும் இந்த மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக உண்டு. நிறைய பேருக்கு உடன்பிறப்புகளை பேஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா உடன்பிறப்புகளுடைய அனுசரணைகளும் உதவிகளும் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு எப்போவுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பொறுமைசாலிகள், கொஞ்சம் பக்குவமான நபர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். உங்களுடைய மூத்த உடன்பிறப்பை பொறுத்த வரைக்கும் அவங்கள புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்து வரும். அவங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் ரொம்பவுமே வித்தியாசமானவை. கோபமும் வீராப்பும் அவங்களுடைய இன்னொரு முகமாக இருந்து வரும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு நாட்டம் இருக்கும். இல்லைன்னா ரகசியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் வேலைகளில் அவங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையை பார்த்திங்கன்னா புரிஞ்சிக்க முடியாது. இல்லைன்னா எதையுமே தீர்மானிக்க முடியாத அளவுலேயே இருந்து வரும்.
ஞானம், அறிவு சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்கு ஆர்வம் உண்டு. அதனாலேயே நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. உங்களுடைய இளைய உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் சொகுசு பிரியர் இல்லைன்னா ஆடம்பர பிரியர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மூத்த உடன்பிறப்புகளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க இருந்து வருவாங்க. அமைதியும் பொறுமையும் அவங்களுக்கு இன்னொரு குணமாக இருந்து வரும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கும் ஆர்வம் இருக்கும். ஆனால் எதையுமே ஒரு அளவோடையே வச்சுப்பாங்க. ரொம்ப டீப்பாக இன்வால்வ் ஆகிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஊர் சுற்றி வருவதில் இவங்களுக்கு பிரியம் அதிகம் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரயாணங்களை செய்வாங்க. வித்வத்தன்மை பொருந்தியவர்கள் அப்படின்னும் இவங்களை சொல்லலாம். கலை மற்றும் காவியங்கள் அப்புறம் என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு எப்போவுமே ஒரு பிரியம் இருக்கும். ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் இவங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காது. வாழ்க்கையை ரொம்பவுமே ஈஸியாக வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள். மொத்தத்தில் உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உறுதுணையானவர்கள். வாழ்க்கை துணை. விதியின் அமைப்புப்படி வாழ்க்கை துணையுடைய அமைப்பு மகரத்திற்கு ஒரு நல்ல நிலையிலேயே இருக்குது. குணத்தின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்களைப் போலவே அவங்களுக்கும் ஒரு இரட்டைத்தன்மை என்பது உண்டு. அவங்களுக்கு பொறுமை இருக்கும், நிதானமும் இருக்கும். அதே போல் அவசரமும் இருக்கும், வேகமும் இருக்கும். அதாவது ஒரே விஷயத்தில் இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் அவங்க பெரும்பாலும் இருந்து வருவாங்க. அதனால் அவங்களை பற்றி முழுசாக புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாகவே இருந்து வரும். எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். குடும்பத்து மேலே பாசம் பற்றுதல் அவங்களுக்கு கூடுதலாகவே இருந்து வரும். எதையுமே ஒரு லாப நோக்கத்தோடையே செஞ்சு வருவாங்க. கொடுக்குற குணம் அவங்களுக்கு அதிகம் உண்டு. இன்னொரு பக்கம் வித்வத்தன்மை பொருந்தியவர்கள் அப்படின்னும் அவங்கள சொல்லலாம். கல்வி மற்றும் கேள்விகளில் வல்லவர்களாக இருந்து வருவாங்க. அதாவது புத்தி கூர்மை இவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படும். புகழை விரும்பக்கூடியவர்கள். அதனாலேயே இவங்க செய்யக்கூடிய காரியங்களில் பாராட்டுக்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே தீவிரமாக இருந்து வருவாங்க. உணவு பிரியர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். சென்டிமெண்ட் இவங்களுக்கு அதிகம். இதை ஒரு ஆயுதமாக கூட நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது எப்போ அழுகணும் எப்போ சிரிக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். அம்மா பாசம் இவங்களுக்கு அதிகம் உண்டு. பெண்கள் வழியில் இவங்களுக்கு நிறைய சகாயங்களும் உண்டு. படிப்பு விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்துலேயும் ரொம்ப கராராக இருந்து வருவாங்க. இன்னொரு பக்கம் இவங்களை குழந்தைகள் பிரியர் இல்லைன்னா சொத்துக்கள் பிரியர் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயங்கள்லையுமே அவசரத்தை காட்டுவாங்க. ஒன்றை நினச்சாங்கன்னா அது அப்போவே அவங்களுக்கு முடியணுங்கிற ஆவல் அவங்களுக்கு அதிகமாகவே இருந்து வரும். இதனாலேயே அவங்களுக்கு பதட்டம் அப்படிங்கிறதும் அவங்கக்கிட்ட கூடவே இருக்கும். நிறைய விஷயங்களில் இவங்க அவசரப்படுறதும் இல்லாமல் மற்றவங்களையும் அவசரப்படுத்திக்கிட்டும் இருப்பாங்க.
பெரும்பாலும் வாழ்க்கை துணையுடைய அமைப்பு மகரத்திற்கு உங்களுக்கு அப்படியே கான்ட்ரவர்சியாகவே அமைஞ்சு விடுது. அதனாலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டு கொடுத்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்கள மாதிரியான ஒரு கப்புள்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. மொத்தத்தில் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் மகரத்திற்கு புரிந்து கொண்டால் நன்மை உண்டு. குழந்தைகள். விதியின் அமைப்புப்படி குழந்தைகளுடைய ஸ்தானம் மகரத்திற்கு ஒரு நல்ல நிலையிலேயே இருக்குது. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகள் மேலே பிரியம் என்பது கூடுதலாகவே இருந்து வரும். குணத்தின் அடிப்படையில் உங்களுடைய குழந்தைகள் பொறுமைசாலிகள், அமைதியானவர்கள், குடும்பத்தை கண் போன்று நினைக்கக்கூடியவர்கள், எதையும் தாங்கி கொள்ளக்கூடியவர்கள், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும். சொகுசு பிரியர்கள், ஆடம்பர பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். நகைச்சுவை மற்றும் என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு தாக்கம் அதிகமாகவே இருந்து வரும். பெரும்பாலும் இந்த மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குழந்தைகளுடைய அமைப்பு ஒரு நல்ல இடத்துல இருந்தாலும் அது கூடவே இருந்து அனுசரணையான அளவுக்கு இருந்து வர்றது இல்லை. கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸோடவே எல்லா விஷயங்களும் இருந்து வரும். அதாவது இவங்களுடைய குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் எப்போவுமே மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய குழந்தைகளும் உங்கள் மேலே பாசத்தை காட்டுறதை விட உங்களுடைய வாழ்க்கை துணையின் மேலே அதிகமாக பாசத்தை காட்டுவாங்க. ஆனால் உங்களுடைய குழந்தைகள் உங்களைப் போலவே என்றைக்கும் கடமை தவறாதவர்கள். அதனாலேயே தள்ளி இருந்தாலும் உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை, கடமைகளை சரியாக செஞ்சு வருவாங்க. அதனால் சிலருக்கு குழந்தைகளுடைய ஒத்துழைப்பு நேரடியாக கிடைக்கலாம், இன்னும் சிலருக்கு மறைமுகமாக கிடைக்கலாம். மொத்தத்தில் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மகரத்திற்கு விட்டு கொடுக்காதவர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள். விதியின் அமைப்புப்படி நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஸ்தானம் மகரத்திற்கு ஒரு நல்ல நிலையிலேயே இருக்குது. குறிப்பாக நண்பர்கள் வகையில் உங்களுக்கு நிறைய சகாயங்கள் என்பது உண்டு. உங்களுக்கு நண்பர்கள் மேலே தனி பாசம், பிரியம் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்பவுமே சிறப்பான நபர்களாக இருந்து வருவாங்க. புத்தி சாதுரியம் அவங்களுக்கு அதிகம் உண்டு. உங்களைப் போலவே அவங்களுக்கும் நிறைய விஷயங்களில் இரட்டைத்தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனாலேயே சுதாரிக்கிற தன்மை இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. உறவினர்களை பொறுத்த வரைக்கும் அமைப்பு சரியான இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய உறவு முறையை தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சியில் தான் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறீங்க, இல்லை அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உறவு முறை அப்படிங்கிறது நீடிச்சிருக்கும். குணத்தின் அடிப்படையில் உங்களுடைய உறவினர்கள் ரொம்பவுமே அமைதியானவர்கள், பொறுமைசாலிகளாக இருந்து வருவாங்க. ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டாகவே எல்லா விஷயங்களும் செயல்பட்டுட்டு வருவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய மாற்று கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆனால் உறவினர்களுடைய அமைப்பு ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால எவ்வளோதான் ஆப்போசிட்டாக உங்களுக்கு வேலை செஞ்சாலும் இருந்து வந்தாலும் நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாகவாவது அவங்க வழியில் உங்களுக்கு ஆதாயம் என்பது உண்டு. மொத்தத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மகரத்திற்கு நன்மை உண்டு. உடல் நலம். பெரும்பாலும் மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கால் பகுதிகள், கழுத்து பகுதிகள், தோள்பட்டை மற்றும் கைப்பகுதிகள் மற்றும் தலைப்பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் இவங்களுக்கு அதிகம் உண்டு. ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை இவங்க எப்போவுமே கொஞ்சம் கவனத்தோடு இருந்து வருவது நல்லது. கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் மற்றும் வேலை விஷயங்கள், தாத்தா பாட்டி உறவுகள், மாமனார் மற்றும் மாமியார் வழி உறவுகள், உடன்பிறப்புகள், லாபம் மற்றும் ஆதாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் மற்றும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவங்களுடைய பேச்சுக்கள், மருமகன் மற்றும் மருமகள் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் மற்றும் நபர்கள்கிட்ட எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருந்து வருவதே நல்லது. தொழில் மற்றும் வேலை. விதி அமைப்புப்படி தொழில் மற்றும் வேலையுடைய ஸ்தானம் மகரத்திற்கு ஒரு நல்ல நிலையிலேயே இருக்குது. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி காரியத்தில் கண்ணாக இருக்கிறதுனால இவங்களுக்கு சுய தொழில் மேக்சிமம் சூட் ஆகுது. ஆனால் தொழில் மற்றும் வேலை விஷயங்களை விட்டு கொடுக்குற தன்மை இருந்தால் மட்டும்தான் இவங்களால் ஷைன் பண்ண முடியும். அதாவது ஒரு சமநிலையை கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது இவங்களுக்கு கட்டாயமான ஒன்று. தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் இவங்களுக்கு என்றைக்குமே ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட் தான் உண்டு. அதனாலேயே பொறுமை அப்படிங்கிறது இவங்களுக்கு கட்டாயமாக தேவைப்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரசாயனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்டர்டைன்மெண்ட், மீடியா துறை, நெருப்பு மற்றும் உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், ஆட்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கால்நடைத்துறை, மருத்துவத்துறை, பாதுகாப்புத்துறை, நீதித்துறை, கமிஷன் மற்றும் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்துத்துறை, வித்தைகளை கற்றுக் கொடுக்கும் விஷயங்கள், ரகசியமாக செய்யக்கூடிய விஷயங்கள், இல்லைன்னா வெளிப்படையாக இல்லாமல் பேக்ரவுண்டில் இருந்து செய்கிற மாதிரியான வேலை மற்றும் தொழில் விஷயங்கள் இந்த மகர ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளை கொடுக்கும். ஓகே ஜோதிட நண்பர்களே, இதுதான் இந்த ராசியினுடைய முழு அமைப்பு. இங்கே ராசியை பற்றி முழுவதுமாக எதுவும் சொல்லப்படலை, தோராயமாக சில விஷயங்களை பற்றி மட்டுமே சொல்லப்பட்டிருக்கு. நான் மறுபடியும் இங்கே ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி இங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே நடக்கணும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையின் முறையிலேயே இருக்கும். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியாக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒரு விஷயத்தை தான். என்னுடைய பேச்சை நீங்கள் கவனிக்காதீங்க.
அதில் இருக்கக்கூடிய கருத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஸ்லாங் அப்படிங்கிறது கிடைக்காது, அது எல்லாருக்கும் புரியவும் செய்யாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அதனால் நான் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.